நான் வந்து மாநில அளவிலான போட்டியில் தஞ்சாவூரில் வந்து வென்று தங்கப்பதக்கம் வென்று இப்போ தேசிய அளவு வந்து குவாலிஃபை ஆயிருக்கேன். இப்போ வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து தேசிய அளவிலான போட்டி நடந்தது. அதில் வந்து குத்துச்சண்டை போட்டியில் நான் வந்து தங்கப்பதக்கம் வென்றேன். நான் வந்து இந்த நீட் ட்ரஸ்ட்டில் வந்து நான் கோச்சிங் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு இந்த நீட் ட்ரஸ்ட் எங்கள் சார் NGO சாருக்கும் எங்கள் உடற்கல்வி ஆசிரியர் ஆசை தம்பி சாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாணவன் வீர சிவாஜி எங்கள்கிட்ட ஒன்றாவதுலேருந்து படித்து இந்த தினம் கல்லூரியில் போய் சேர்ந்திருக்காரு. ஃபஸ்ட் இயரு தங்கப்பதக்கம் ஜம்மு காஷ்மீரில் பஞ்சாப் மாணவனோட மோதி ஜெயிச்சிருக்காருங்கிறது எங்களுக்கு தான் மகிழ்ச்சியான நாள். இந்த செய்தி இந்த வருகை தந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக கருதுகிறோம். இது போல ஏராளமான விளையாட்டு வீரர்கள் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கென்று ஒரு பிரத்யேக ஒரு விசேஷமான ஒரு விளையாட்டு திடல் என்பது எங்களுக்கு அமையப்பெறவில்லை. இதற்காக மாவட்ட ஆட்சியர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் பள்ளி மாணவர்கள் இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சாய் விளையாட்டரங்கம் சென்றுதான் பயிற்சி பெற வேண்டிய சூழ்நிலை உள்ளது. எனவே இந்த அரசு இந்த பள்ளிக்கு சரியான ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைத்து தர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். உதயநிதி அவர்கள் எங்களை கருணை கண்ணோடு பார்த்தால் எங்கள் பள்ளிக்கு விளையாட்டு மைதானம் கிடைத்துவிடும். இன்னும் ஆயிரக்கணக்கான விளையாட்டு வீரர்களை உருவாக்க முடியும் என்று நம்பிக்கையோடு இந்த வெற்றியையும் உதயநிதி அவர்களுக்கும் நமது தமிழக முதல்வர் அவர்களுக்கும் காணிக்கையாக்குகிறோம்.